பெட்ஸ் தெரியும். அவங்க பாருங்க என்ன கோவம் ஆகுறாங்கன்னுட்டு. Like thank you thank you. Thenpandi சீமையில பாட்டு பாடவா? தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ, யாரு பெத்த பிள்ளையோ நீ, நான் தான் உனக்கு அம்மா இந்த ஜென்மத்துல. என்னம்மா புரியல? வாழ்வே மாயம் பாடுங்க வா தம்பி. இன்னைக்கு நான் இருக்கிற கெட்டப்ல ஏதாட்டும் லவ் சாங்ஸ் படிக்க சொன்னீங்கன்னா, சந்தோஷமான சாங்ஸ் படிக்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படி வாழ்வே மாயம் எல்லாம் படிக்க சொல்றீங்க, நான் ஜாலியா இருக்கேன். இங்க பாருங்க, ஆஹ் உம் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையூஞ்சலிலாடும் ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமலை தூவும். இந்த மாதிரி பாட்டெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கும். அக்கா இவ்வளவு அழகா கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு வாழ்வே மாயம்னு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஓடி போயிருவாங்க லைவை விட்டு. தம்பி தம்பினே வருது. பாத்திமா சிஸ்டர் என்ன போட்டிருக்கீங்க? O I C and I am no and Shivaratri, I am Navaratri. Okay okay, this season is Navaratri season. No Vijayakanth song. எங்கள் ஓ எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. அதுக்கப்புறம் எனக்கே மறந்துட்டு. கியூட் வாய்ஸா கியூட் வாய்ஸா? Okay okay sister, thank you. Fathima sister என்ன டெலிட் பண்ணிட்டீங்க? நான் தம்பி இல்லை. ஓகே ஓகே, நான் தம்பி தம்பின்னு அன்புராஜன் தம்பிகிட்ட பேசிட்டு இருக்க மாதிரியே பேசிட்டேன். பாத்திமா சிஸ்டர் கொஞ்சம் பானு பைரவி அழகி சிஸ்டருக்கு என்னோட லிங்கை சென்ட் பண்றீங்களா? நான் இன்னைக்கும் டுகெதர் லைவ் தான் போட்டிருக்கிறேன். अक्का सेलिब्रिटी आज लाइव में, ओके। किसका लाइव में? मेरे लाइव में सेलिब्रिटी को आने के लिए बोलो. செலிபிரிட்டி வராங்களா? வந்தா ரொம்ப சந்தோஷம்தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் சலாம். அனுப்பிட்டேன். ஓகே, நன்றி நன்றி. नहीन तुम सेलिब्रिटी हैं। ओ मेरे को मालूम है। ओके अक्का, ओ मैं सेलिब्रिटी हूँ भाई क्या? अच्छा ठीक है ठीक है, thank you. ஆனாலும் என்னோட லைவ்ல கூட யாரும் டுகெதர் லைவ்ல வர்றதுக்கு தயாரா இல்லையே, பாத்தீங்களா? அப்ப நான் என்ன செலிபிரிட்டியா இருந்தேன் என்ன பண்றது? வரியா அம்மா மடிக்கு வரியா? பட்டு பொண்ணு மடிக்கு வரியா நீ? आज अपना लाइफ में तुम तो सेलिब्रेट सेलिब्रेट है। ஓகே அக்கா, I am happy. Okay. ஆமா, நான் இன்னைக்கு என்னோட லைஃப்ல செலிப்ரேட் பண்றேன்னா ஓகே. ஆமா, லைஃபை என்னைக்குமே செலிப்ரேட் பண்ணணும். வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்பு, அனுபவித்து மகிழுங்கள். கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப பாத்திமா சிஸ்டர், நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு சொல்லவே இல்லையே. நீங்க சேனலா இல்லையா? பாசமுள்ள நெஞ்சம் பழி வாங்க நினைப்பதில்லை. அது ஆனா உண்மைதான். பாசம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல புரிஞ்சுக்கும். ஆசையை அடக்கி வைத்தால் நாணம் பிறக்கும், அவிழ்த்து விட்டால் மானம் பறக்கும். ஓ, நாணம் பிறக்குமா? ஓகே. ஆசையை அடக்கி வைத்தால் நானும் பிறக்கும், இல்ல நாணம் பிறக்கும். ஓகே ஓகே, புரிஞ்சுது புரிஞ்சுது. விட்டு கொடுக்க மனம் இருந்தால் விட்டு போக மனமும்.